Hi friends, welcome to SARIDHA'S VLOG. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்துட்டு கொத்தரங்காய் தான் எடுத்திருக்கேன். இந்த கொத்தரங்காய் வச்சுட்டு நான் வந்து புளிக்குழம்பு செய்ய போகிறேன். கொத்தரங்காய் புளிக்குழம்பு செய்கிறதுக்கு ஃபஸ்ட்டு வந்து இந்த கொத்தரங்காய் வந்து நல்லா கழுவி எடுத்தாச்சு. இதை வந்து நம்ம வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். கொத்தரங்காய் வந்து இது மாதிரி நறுக்கி வச்சிங்க. நான் அப்படியே ரெண்டு ரெண்டாக நறுக்கி வச்சுருக்கேன். ஒரு கொத்தரங்காயில் வந்துட்டு 3 பீஸ் போடுற மாதிரி நறுக்கி வச்சுருக்கேன். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா கருவேப்பிலை, சின்ன வெங்காயம் உரித்து வச்சுருக்கேன். சின்ன வெங்காயம் வந்துட்டு ஒரு 20-25 சின்ன வெங்காயம் சின்ன சின்னதாக தான் இருக்குது. இது வந்து ரெண்டு ரெண்டாக கட் பண்ணிக்கலாம். பூண்டு ஒரு 5-6 பல்லு பூண்டு எடுத்துருக்கேன். ஒரே ஒரு தக்காளி. புளி வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சமாக, ரொம்ப புளி இதுக்கு போடக்கூடாது. இந்த பாருங்கள், கொஞ்சமாக வந்துட்டு ஒரு 50 புளிக்கும் கம்மியாக தான் இருக்கும். ஒரு எலுமிச்சம்பழம், சின்ன எலுமிச்சம்பழம் சைஸு புளி. இது நல்லா புளிப்பான புளி, நல்லா பயங்கரமாக புளிக்கும் இந்த புளி. இது எடுத்து வச்சுருக்கேன், இது ஊற வச்சுருக்கேன், இது இருக்கட்டும். இது பாருங்க, சின்ன வெங்காயத்தை அப்படியே ரெண்டு ரெண்டாக வந்து கட் பண்ணி வச்சுக்கிட்டேன். பூண்டும் கொஞ்சம் பெரிய பல்லாக இருந்துச்சு, அதனால் வந்துட்டு பூண்டையும் அப்படியே பொடுசாக நறுக்கிக்கிட்டேன். தக்காளியும் ஒன்று தான் நறுக்கி வச்சுக்கிட்டேன். இப்போ குழம்பு தாளிக்க வேண்டியதான். குழம்பு தாளிச்சிக்கலாம். இப்போ நல்லெண்ணெய் கொஞ்சமாக ஊற்றிங்க. குழம்பு தாளிக்கிற அளவுக்கு நான் ஒரு 2 ஸ்பூன் அளவு நல்லெண்ணெய் ஊற்றிக்கிறேன். இதுவே போதுமானது தான். காயட்டும் எண்ணெய். எண்ணெய் காஞ்சிருச்சு. பாருங்கள், வெந்தயம், கடுகு, கடுகு கொஞ்சம் வெடிக்கட்டும். கடுகு வெடிச்சிருச்சு. பூண்டு போட்டுடலாம். பூண்டு கொஞ்சம் சவக்கட்டும். பூண்டு கொஞ்சம் சவந்துருச்சு. வெங்காயம் போட்டுடலாம். இப்போ குழம்புக்கு தேவையான உப்பை வந்து இதிலே போட்டுடலாம். வெங்காயம் கொஞ்சம் வதங்கட்டும். கருவேப்பிலை போட்டுடலாம். வெங்காயம் கொஞ்சம் வதங்கிடுச்சு. பெருங்காயத்தூள் கொஞ்சமாக போட்டுங்க. தக்காளி போட்டுடலாம். கொஞ்சம் வதங்கட்டும் தக்காளி. தக்காளியும் கொஞ்சம் வதங்கிடுச்சு. கொஞ்சமாக மஞ்சள்தூள் போட்டுக்கலாம். இப்போ அரிஞ்சு வச்சுருக்க கொத்தரங்காவையும் இதில் போட்டுடலாம். அதையும் கொஞ்சம் அப்படியே வதக்கி விடுங்க. கொஞ்சம் வதங்கட்டும். இப்போ கொத்தரங்காவும் கொஞ்சம் நேரம் வதங்கிடுச்சு. கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ வந்து கொஞ்சம் நேரம் அப்படியே மூடி வச்சு இந்த கொத்தரங்காய் வந்து கொஞ்சம் அப்படியே நல்லா வேகட்டும். ஒரு 5 நிமிஷம் நல்லா வேக வைப்போம். கொத்தரங்காய் வந்து கொஞ்சம் வேகட்டும். கொத்தரங்காய் வந்துக்கிட்டு இருக்குது. நம்ம அதுக்குள்ளே அந்த புளியை வந்து கரைச்சி வச்சுக்குவோம்.
புளியை வந்து கரைச்சிக்கிட்டேன். இப்போ இதுக்கு தேவையான மிளகாத்தூள் போட்டுடலாம். குழம்பு மிளகாத்தூள் நம்ம வீட்டில் அரைச்சி வச்சுருப்போம்ல, அதுதான் போடுறேன். போதும் இது, அவ்வளோதாங்க. குழம்பு கூட்டி வச்சாச்சு. கொத்தரங்காய் வேகட்டும். கொத்தரங்காய் வந்து வெந்துக்கிட்டு இருக்கு. இந்த பாருங்கள், குழம்பு ரெடி பண்ணி வச்சாச்சு. தேங்காய் கொஞ்சமாக ஒரு 2 பத்தை தேங்காய் இருக்கும். தேங்காய் வந்துட்டு எடுத்து வச்சுருக்கேன். கொஞ்சோண்டு சோம்பு இதை போட்டு நம்ம மிக்சியில் வந்துட்டு அடித்து வச்சிடலாம். சோம்பு அடிச்சிட்டு வந்துடுறேன். பாருங்கள், கொத்தரங்காய் வந்துட்டு நல்லா வெந்துருச்சு. இந்த பாருங்கள், வெந்துருச்சு. இப்போ வந்து நம்ம கரைச்சி வச்சுருக்கோம்ல புளி தண்ணி, புளியும் மிளகாத்தூளும் அதை இதில் ஊற்றிடலாம். இது கொதிக்கட்டும். குழம்பு நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ வந்து நம்ம அரைச்சி வச்சுருக்க தேங்காய் அதில் ஊற்றிடலாம். மிக்சி ஃபுல்லாக அதில் வலிச்சு அதில் போட்டுடலாம். பாருங்கள், குழம்பு அழகாக சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. வாசம் செமையாக இருக்குது. இப்போ இறக்கிடலாம். சின்ன வெங்காயம் போட்டிருக்கிறதுக்கு அதுக்கும் சூப்பராக இருக்குது. பெரிய வெங்காயமும் போடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. சின்ன வெங்காயம் போட்டாக்கா அந்த டேஸ்ட்டு வந்துட்டு நல்லா சூப்பராக இருக்கும் இன்னும் கொஞ்சம். இப்போ வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான், அருமையான ஒரு குழம்பு ரெடி பண்ணிட்டேன். சூப்பராக இருக்கும் இது. சுட சுட சாதத்தில் வந்துட்டு இந்த குழம்பு ஊற்றி சாப்பிட்டோம்னாக்கா ஒரு அப்பளம் மட்டும் இருந்தால் போதும் தொட்டுக்கிறதுக்கு, வேறு எதுவுமே தேவையில்ல. அருமையாக சாப்பிட்றலாம். நீங்களும் இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், அருமையாக இருக்கும். வச்சு பாருங்கள். வச்சு பார்த்துட்டு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றிங்க. ரெடி.